இன்னைக்கு கவர்னர் உட்காந்துட்டு ஊட்டியில நான் போட்டிருந்தா கூட்டக்கா துணை வந்தால் மாநாட்டை அப்படின்றான் உச்ச நீதிமன்ற தீர்ப்புலாம் நாங்க எதுக்கு கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்றான் இது எல்லாம் ஏதோ சாதாரணமா நடக்கிற விடயம் என்று நாம் கருத கூடாது திட்டமிட்டு இந்தியாவிற்கே தலைவணங்காத இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்களின் வானர கூட்டத்திற்கு அந்த கொட்டமடிக்கிற அந்த கூடாரத்தை தட்டி கொட்டி கேட்கிற ஒரு தமிழ் இனம் என்கிற தனித்து அடையாளம் கொண்ட இந்த இனத்தை அவன் ஒடுக்க வேண்டும் நசுக்க வேண்டும் தன் ஆளுகைக்குள் உள்ளடக்கி கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டம் போட்டு அவன் வேலை செய்கின்றான் கலைஞனுடைய பொண்ணு கனிமொழி நீக்க வச்சு பச்சை பச்சையா கேட்கறான் உனக்கு இந்தி தெரியல நீ இந்திய நாட்டு பிரஜையா இல்லன்ற ஒரு எம்பி பார்த்து என்ன செஞ்ச முடியும் நம்மளால இன்னைக்கு ஆஸ்திரேலியா விமானத்துல தமிழ் அறிவிக்கிறான் மலேசியால தமிழ் ஆட்சி மொழி சிங்கப்பூர்ல ஆட்சி மொழி தமிழ்நாட்டுல என்ன மொழி சாதி சண்டையில கொண்டு விட்டுட்டான் வகுப்பர்ல மாணவனை கத்தால குத்துறான் கயிறை கட்டிக்கிறான் ஏன் இவன் இந்த நாட்டுல மோடி கும்பல் பதினாலு வருஷமா இன்னைக்கு பத்தாண்டு பன்னிரெண்டு ஆண்டு நிறைவு செய்கின்ற போது இந்த நாட்டில் இவர்கள் செய்து இருக்கிற அநியாய அக்கிரம அட்டுவியங்கள் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்கிற தத்துவார்த்த அரசியலை புரிந்து கொண்டு செய்கிற

ராஜராஜ் பரிவார கும்பல்கள் சங்கிகள் இந்த நாட்டிலே அதிகாரத்தின் துணை கொண்டு செய்து கொண்டிருக்கிறார் இன்னைக்கு திமுக அப்படி இருக்கிறாங்களா எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு நான் உண்மையிலே இன்றைக்கு அவர் பேசின பேசிக்க ஒரு சல்யூட் நான் இதைத்தான் திமுக மந்திரி கிட்ட எம்எல்ஏ கிட்ட அங்க எதிர்பார்க்கிறேன் அது இல்லன்றதுதான் வருத்தம் அதனாலதான் எங்க அண்ணாச்சி அப்பாவுக்கு எனக்கு சின்ன சின்ன முட்டல் மோதல்கள் முனகல்கள் இன்னைக்கு கூட அரசு பேருந்துகளை நீங்க கூர்ந்து கவனிங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இல்ல தூக்கிட்டான் அதுக்கு தூக்குனதுக்கு ஒரு காரணம் இருக்கு ஆனா இன்னைக்கு நான் கேள்வி எழுப்பி போது அமைச்சர் அதை சொல்லல அது வேல்முருகன் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கு

ஒரே சட்டத்தை கொண்டு வந்துட்டான் பேர் ஆபத்து கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு எதுல இல்ல எல்லாவற்றையும் இந்த நாட்டை சின்ன பின்னா படித்துக் கொண்டிருக்கிறார்கள்

கைகளை வைத்து நம்ம கண்ணை குத்துவான் இவன்தான் போடுவான் முதல் கையெழுத்து நமக்கு துரோக கையெழுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றோர் பங்கேற்கும் என்னும் தலைப்பில் நடைபெறுகின்ற இந்த ஒன்று குடல் கையெழுத்து இயக்கத்தின் தலைவர் நானும் அவரும் ஒரே கட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் மாநில இளைஞனை தலைவராக கே எம் ஷரீப் அவர்களும் மாநில இளைஞணி செயலாளராக நானும் சில ஆண்டு காலம் பயணித்தோம் அன்று முதல் இன்று வரையில் ஒரு மாறா நட்புடன் பொன்னகையுடன் இந்த தமிழ்ச் சமூகத்தின் விடியலுக்காக தமிழ் தேசிய அரசியல் களத்திற்காக சமூக நீதி களத்திற்காக ஜனநாயக சக்திகளோடு ஒன்றிணைந்து தன் பொது வாழ்க்கையை அமைத்துக்கொண்டு மிகச்சிறப்பாக அரசியல் களத்தில் தேவையான நேரத்தில் தேவையான விடயங்களை எடுத்து பணி செய்து வருகின்ற என் அன்புக்குரிய நண்பர் கே எம் ஷரீப் அவர்களே இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற தலைவர்கள் இந்த தமிழ்ச் சமூகத்திற்கு ஒரு நாற்பது ஆண்டுகளாக எதை பேசி வருகிறார்களோ எதை எழுதி வருகிறார்களோ எதற்காக போராட்டம் களம் கண்டிருக்கிறார்களோ அத்தனையும் ஒருமுகப்படுத்தி இன்றைய இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்று சொல்வார்கள் அல்லவா இந்த பதினாறாவது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஒவ்வொரு நாளும் என் தமிழ்நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மகத்தான பணியை வரலாற்று பக்கங்களில் ஒவ்வொரு நாளும் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன் அந்த பதிவுதான் கடந்த இரு நாட்களுக்கு முன்பாக ஆதிக்க இந்தி எதிர்ப்பை ஒட்டி எழுந்த விவாதத்தில் வகுப்பு திருத்த சட்டத்தின் வும் உச்சநீதிமன்றத்தின் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளின் அடிப்படையில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கத்தில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலையில் நடந்த இனக்கலவரம் தொடங்கி ஈழ இனப்படுகொலை வரை என் தமிழ்ச் சமூகம் ஒன்றிய அரசிடம் எதிர்த்து நின்று களம் காண்ட வரலாற்றுச் செய்திகளை பதிவு செய்தேன் ஒன்றிய அரசு இந்தியை திணித்து இந்தி திணித்து அரச பயங்கரவாத சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்து எம் மீது அடுக்கடுக்காக நீங்கள் திணித்துக் கொண்டிருந்தால் மீண்டும் தந்தை பெரியாரின் முழக்கம் எங்கள் தமிழ் மண்ணில் ஒழிக்கும் என்று தமிழக சட்டப்பேரவையில் குரலாக ஒழித்திருக்கிறேன் அது யாரை நம்பி என்றால் இங்கே பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய பெருந்தலைவருமான சூடு சுரணை மாணவம் உள்ள சுயமரியாதை இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் செல்வன் போன்றவர்களுக்காக இன்னைக்கு திமுக கருத்து இருக்கு நான் உண்மையிலே இன்றைக்கு அவர் பேசின சல்யூட் நான் இதைத்தான் திமுக மந்திரிக்கிட்ட எம்எல்ஏ கிட்ட அங்கே எதிர்பார்க்கிறேன் அது தான் வருத்தம் தான் எங்க அண்ணாச்சி அப்பாவுக்கு எனக்கு சின்ன சின்ன முட்டல் மோதல்கள் முனகல்கள் இன்னைக்கு கூட அரசு பேருந்துகளை நீங்கள் கூர்ந்து கவனிங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இல்லை தூக்கிட்டான் அதுக்கு தூக்குனதுக்கு ஒரு காரணம் இருக்குது ஆனால் இன்றைக்கி நான் கேள்வி எழுப்பும் போது அமைச்சர் அதை சொல்லலை அது வேல்முருகன் என் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் நான் பார்க்குறேன் இல்லைன்னா அப்படின்றார் திருவள்ளூர் படம் இல்லை திருக்குறள் இல்லை தூக்குனதுக்கு காரணம் இருக்குது ஆனால் தூக்கிட்டாங்க கடந்த கால பத்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டின் எத்தனை உரிமைகள் பறிக்க முடியுமோ அத்தனையும் அடிமை ஆட்சியாளர்கள் பாசித பாரதிய ஜனதாவிற்கு அடிமை சாசனம் எழுதி தந்து எல்லா உரிமைகளையும் இழக்க செய்திருக்கிறார்கள் இன்னைக்கு அண்ணன் திருமாவர்கள் இங்கே இருக்கிற அரசியல் ஆளுமைகள் சிந்திக்கணும் டெல்லியினுடைய நிர்பந்தத்திற்கு தமிழ்நாட்டுடைய அனைத்து அரசு பதவிகளையும் இந்திய நாட்டை சேர்ந்த அனைவருக்கும் பங்கு என்று தமிழ்நாட்டில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க எவ்வளவு பெரிய அவலம் டிஎன்பிசினுடைய குரூப் ஒன்ல தொடங்கி குரூப் ஃபோர் வரையில் நாடாளுமன்றத்தில் இருக்கிற அண்ணா நம்முடைய அண்ணன் அவர்கள் இந்த மாதிரி தமிழ்ச் சமூகத்தின் உரிமைகளை வாழ்வுரிமைகளை பறிக்கின்ற மிக மோசமான நடவடிக்கைகள் இந்த மண்ணில் நடக்குது இன்னைக்கு டிஎன்பிஸில் கோட்டாட்சியர் ஆர்டிஓ வந்துட்டானா இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசுல சீஃப் செக்ரட்டரி டைரக்ட் டிஎஸ்பி வந்துட்டானாக்கா முப்பத்தஞ்சு வயசில் டிஜிபி இன்னைக்கு மேஜிஸ்ட்ரேட்டாக வந்தானா பானுமதி மாதிரி இன்னைக்கு மகாத மாதிரி உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசராக வரலாம் இதையெல்லாம் திறந்து விட்டுட்டான் அவன் வரலான்னா இங்கே தேர்வு எழுதுவானா பாஸ் பண்ணுவானா அவனுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பதவிகளையும் அரசு வழங்குமா இது சாதாரணமாக நடக்கலை இங்க இருக்கிற பியூரோக்கரசி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பல்கள் இந்த தமிழர் தேசத்தை இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்கிற போராட்ட நெருப்பில் பூத்த தமிழகத்தினுடைய தன்னுரிமை சார்ந்த சுயமரியாதை சார்ந்த பகுத்தறிவு சார்ந்த சமூக நீதி கோட்பாட்டில் நீடித்து நிலைத்து நிற்கின்ற இந்த தமிழர் நிலத்தை நிர்மூலமாக்குவதற்கு திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இது இங்கே தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சிகளுக்கு தெரியலை ஆளுகின்ற வர்க்கத்திற்கு தெரியலை பல அமைச்சர் முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்களுக்கு தெரியவில்லை நீங்கள் டிஎன்பிஸில் மட்டும் அதை செஞ்சானே நீங்கள் இங்கே சென்னையில் ரயில்வே துறையில் தேர்வு எழுதுகிறான் ரெண்டு பாக்ஸ் மாதிரி இருக்கு பில்டிங்கு ஒன்றில் சவுத் இந்தியன் தென் இந்தியன் கேரளா மலையாளி கன்னடம் தெலுங்கு நம்ம எல்லாம் எழுதுகிறோம் இங்கே நூறு பேரில் தொண்ணூற்றி எட்டு பேர் ஃபெயிலு அப்படியே பக்கத்தில் வடமாத்துக்காரன் சிறப்பு ரயிலில் வந்து இறங்கி அங்கே எழுதுறான் நூறு பேர் எதிராக நூறு பேரும் பாசு எல்லா ரயில்வே துறையில் கை காட்டுற வேலையிலேருந்து டிடியிலேருந்து இருந்து எல்லா பதவியும் அவனுக்கு கிடைக்குது இது சாதாரண விடயமா நீங்க இந்தியை எதிர்த்தா நம்ம இங்கே முழங்குறோம் எண்பத்தி ஆறுல இன்னைக்கு ஷரீஃபோட களம் என்ற போராளிகளை கூட்டு நாம் கௌரவித்தோம் இது போன்ற போராளிகளால் இன்றைக்கு கட்டி உருவாக்கப்பட்ட இந்த உணர்வு இன்றைக்கு நாசப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆன்லைன் சட்டத்தை தடை செய்ய முடியாதா ஆன்லைன் சூதாட்டத்தை கஞ்சா அப்படின்னு ஹராயனை தடை செய்ய முடியாதா என்னைக்கு மோடி அம்பானிக்கு தனியார் குஜராத் தனியார் ஹார்பர் கொடுத்தானோ அன்னைக்கே சர்வதேச சந்தை நோடாக எல்லா கஜா எல்லா போதைப் வருது இங்கே இருக்கிற நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை இங்கே இருக்கிற இந்திய காவல்துறை நினைச்சா தடுக்க முடியாதா தடுக்க மாட்டான் அண்ணன் திருமாவளவிலின் லட்சகோப லட்ச விடுதலை சிறுத்தைகள் மொழி இனம் தமிழர் தமிழ்நாடு தமிழ்நாட்டின் உரிமை என்று அவன் களத்துக்கு போராட வருவான் இரட்டை தம்பரை ஒழிக்க வருவான் சாதி தேண்டாமை அடித்து நொறுக்க வருவான் அரசியல் விடுதலை கோருவான் சம உரிமை கேட்பான் சம வாய்ப்பு கேட்பான் அதனால அவளை சிந்திக்கி விடாமல் முடக்குகின்ற மோசமான அரசியலை பாரதீசன பரிவார கும்பல்கள் சங்கிகள் இந்த நாட்டிலே அதிகாரத்தின் துணை கொண்டு செய்து கொண்டிருக்கிறான் திட்டம் போட்டு எல்லா வேலையும் கலைஞர் பொண்ணு கனிமொழி நீக்க வச்சு பச்சை பச்சையா கேட்குறான் உனக்கு இந்தி நீ இந்திய நாட்டு பிரஜையா இல்லைன்ற இன்னைக்கு ஆஸ்திரேலியா விமானத்தில் தமிழை அறிவிக்கிறான் மலேசியாவில் தமிழ் ஆட்சி மொழி சிங்கப்பூர்ல ஆட்சி மொழி தமிழ்நாட்டுல என்ன மொழி சங்க வளர்த்த தமிழ்நாட்டுல என்ன நிலைமை இன்னைக்கு கவர்னர் உக்காந்துட்டு ஊட்டியில நான் போட்டுடா கூட்டக்கா துணை வந்தர்கள் மாநாட்டை அப்படின்றான் உச்ச நீதிமன்ற தீர்ப்புலாம் நாங்க எதுக்கு கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்றான் இது எல்லாம் ஏதோ சாதாரணமாக நடக்கிற விடயம் என்று நாம் கருதக்கூடாது திட்டமிட்டு இந்தியாவிற்கே தலைவணங்காத இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்களின் வானர கூட்டத்திற்கு அந்த கொட்டமடிக்கிற அந்த கூடாரத்தை தட்டி கொட்டி கேட்கிற ஒரு தமிழ் இனம் என்கிற தனித்து அடையாளம் கொண்ட இந்த இனத்தை அவன் ஒடுக்க வேண்டும் நசுக்க வேண்டும் தன் ஆளுகுக்கள் உள்ளடக்கி கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டம் போட்டு அவன் வேலை செய்கின்றான் இங்கே இருக்கிற இஸ்லாமியனாக இருக்கலாம் கிறிஸ்துவனாக இருக்கலாம் தமிழர்களாக இருக்கலாம் யாராக வேறுமானாக இருக்கலாம் போர்க்கோணம் கொண்ட என் தமிழ்ச் சாதிகளை அனைத்தையும் இன்னைக்கு கஞ்சா போதை அபீன்ல கொண்டு போய் விட்டுட்டான் சாதி சண்டையில கொண்டு போய் விட்டுட்டான் வகுப்புல மாணவனை கத்தியால குத்துறான் கயிற கட்டிக்கிறான் ஏன் இவன் இந்த நாட்டில் மோடி கும்பல் பதினாலு வருஷமா இன்னைக்கு பத்தாண்டு பன்னிரெண்டு ஆண்டு நிறைவு செய்கின்ற போது இந்த நாட்டில் இவர்கள் செய்திருக்கிற அநியாய அக்கிரம அட்டு ஊழியங்கள் இன்னைக்கு பாபர் மசீத தொடங்கினான் காஷ்மீரை பிரிச்சான் சிஏ என்ஆர்சி என்பிஆர கொண்டு வந்தான் வகுப்பு திருத்த சட்டம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கான் புது சிவில் சட்டம் கொண்டு வரேன் இன்னைக்கு நாற்பத்தி நான்கு முப்பத்தி ஆறு வாரியங்களை உள்ளடக்கி இந்த ஏழு நம்முடைய தொழிலாளர் வர்க்கத்தினை பாதுகாப்பதற்கு நல வாரியங்களை கொண்டு இந்தியாவிற்கே முன்மாதிரியான தொழிலாளர் உரிமைகளை பெற்று தந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தலைவர் கலைஞர் கொண்டு வந்த தொழிலாளர் வாரியத்தை இன்றைக்கு அடித்து நொறுக்கி ஒரே சட்டத்தை கொண்டு வந்துட்டான் பேராபத்துக்கு கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு எதுல இல்ல எல்லாவற்றையும் இந்த நாட்டை சின்ன பண்ண படித்து கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்க ஆர் எஸ் எஸ் சங் பரிவார தலைவர் ஒரே நாடு ஒரே இந்தியா ஒரே ரேஷன் கார்டு ஒரே ஒரு ஒன்றும் மகிழ்ச்சியான செய்தி சொல்றான் ஒரே சூடு கார்டை கூட உருவாக்கி உருவாக்க ஒரு காலத்தில் அவனால முடியாது அது வேற விஷயம் ஏன்னா சொல்லுவான் செய்ய மாட்டான் இன்னைக்கு திட்டம் போட்டு இந்த கும்பல் மிக சரியா காய் நகர்த்தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஆயக்கர் பாகவன் அலுவலகம் இன்னைக்கு போய் பார்த்துங்க தென்னிந்தியாவை சேர்ந்த ஆயிரத்தி அறுநூறு பேர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் எடுத்திருக்கான் இன்கம் முப்பத்தஞ்சு வயசுல ஒருவங்க கூட தமிழும் கிடையாது மலையாளி கிடையாது கன்னடம் கிடையாது தெலங்குங்க கிடையாது எல்லாம் இது எப்படி நடக்குது இது எல்லாம் இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு நாம் சட்டமன்றத்தில் சொன்னால் கோபம் வருகிறது புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள் புரிந்து கொள்வதற்கு தகுதி ஆய்ந்தவர்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள் ஆனால் சிலர் என்ன என்ன நாடு எப்படி உரிமைகளை எழுந்து கொண்டிருக்கிறது நான் எவ்வளவு வழியோடு நின்று கொண்டிருக்கிறேன் வேதனையோடு நின்று கொண்டிருக்கிறேன் என்று இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் இன்னைக்கு ஆல் இந்தியா சர்வீஸ் பேர் ஐம்பது பேர் வந்தான் அண்ணன் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பினார் இன்னைக்கு எனக்கு டெல்லியில் இருக்கிற நண்பர்கள் சொல்கிறாரு தமிழ்நாட்டை சேர்ந்த அடிஷனல் இந்த நாட்டுடைய உலகத்தினோட உயர்ந்த பதவி இருந்த ஒரு பச்சம் தமிழ்னு சொல்கிறான் எங்கள் காலத்தில் தமிழர்கள் நூற்றம்பது பேர் இரநூறு பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஏபஸ் என்று இந்திய நாட்டின் முழுக்க அதிகாரம் செலுத்துகின்ற பதவிகளில் இருந்தோம் வெளிநாட்டுடைய துறை செயலாளராக இருந்தோம் தூதுராக இருந்தோம் இன்றைக்கு முப்பது பேர்ல வந்து நிற்குது நான் கேட்குறேன் முப்பது வண்டுகளுக்கு கணினி இல்ல லேப்டாப் இல்ல நவீன உலகத்துல கோகுள் இல்ல எதுவும் இல்லாத போது என் தமிழர்கள் கூட்டம் யூபிஎஸ்சி தேர்ல நூத்தி ஐம்பது இடங்களை இடங்களை பிடிச்சான் இன்றைக்கு ஸ்பிங்கர் இந்த உலகத்தை கையில் வச்சிருக்கிற என் தமிழர்கள் இன்றைக்கு ஏன் ஐஎஸ் ஐபிஎஸ் ஆக இரநூறு பேர் வர முடியலை என்றால் அந்த தேர்வு முறையில் கை வைக்கிறான் நீ சூத்திரனா நீ இஸ்லாமியனா நீ கிறிஸ்தவனா நீ தமிழனா உனக்கு செலக் கிடையாது போடான்றான் அங்க தேர்வு கமிட்டிக்கு தலைவரா யார் இருக்கானா சங்கி கூட்டத்தின் தலைவன் இருக்கிறான் எல்லா விடங்களிலும் மிகச் சரியாக ஆர்எஸ்எஸ் நூறு ஆண்டுகள் கடந்தும் அவனுடைய லட்சியத்தை அவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான அத்தனை பணிகளையும் அவன் செய்து கொண்டிருக்கிறான் ஆக நாம் விழிப்பாக இல்லை என்று சொன்னால் தமிழகம் அன்னைக்கு முப்பத்தி எட்டில் அறுபத்தி ஐந்தில் எண்பத்தி ஆறில் என்று இந்த காலகட்டங்களில் தொடங்கிய அந்த இந்தி எதிர்ப்பு போர் இன்றைக்கு தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுரிமைக்கான போராக நாம் மாற வேண்டும் அப்படி இல்லை என்று சொன்னால் இந்திய சமூகத்தை சின்னாபெண்ணமாக்கி அவர்கள் நினைத்ததை மிக கன கச்சிதமாக சாதிக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாற்பத்தி அஞ்சு நீதிபதிகள் எத்தனை பேர் இந்த மண்ணின் புரியக்கூடிய மக்கள் இந்திய நாட்டில் இருக்கிற அறுபதுக்கு மேற்பட்ட உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதிகளில் எத்தனை பேர் எஸ் சி எஸ்டி எத்தனை பேர் இஸ்லாமியன் எத்தனை பேர் கிறிஸ்துவன் எத்தனை பேர் எம்பிசி எத்தனை பேர் ஓபிசி இந்திய நாட்டில் நூத்தி எண்பது துறை செயலாளர்களிலே எத்தனை பேர் இந்திய நாட்டுடைய பெரும்பான்மை தொண்ணூறு கோடி மக்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரிஸ் அங்கிருக்கிற பிரதமர் அமைச்சருடைய செயலாளர்கள் எல்லாத்திலையும் கரெக்டா திட்டம் போட்டு யார் வந்து உட்காரணமா உட்கார்ந்து எந்த தீர்ப்பை யார் எழுதணும்னு அவன் முடிவு பண்றான் பாபர் மசூதிக்கு தீர்ப்பு எழுதணும் சொன்ன பாருங்க தீர்ப்பை நான் எப்படி எழுதணும் சொன்னா இல்ல ஆக இது எல்லாம் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் அன்றைய கேஎம் ஷரீப்புகள் அன்றைய தனியரசுகள் அன்றைய மீதா பாண்டியர்கள் அன்றைய கோவை ராமகிருஷ்ணனுக்கு கொளத்தூர் மணிகள் அன்றைய மாணவர் பருவத்தில் இருந்து ஒரு மிகச்சரியான அறிவார்ந்த அரசியலை என் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்கிற தத்துவார்த்த அரசியலை புரிந்து கொண்டு செய்கிற அண்ணன் திருமா போன்ற எண்ணற்ற தமிழ்ச் சமூகத்தின் தலைமைகள் வரணும் நான் கூட முதலமைச்சர் சொன்னேன் இப்ப நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உரையை பேசுகின்ற போது மெய் சிலிக்கிறது அவ்வளவு அற்புதமாக இன்றைக்கு இந்த இனம் எப்படி ஒடுக்கப்படுகிறது தமிழகம் எப்படி வஞ்சிக்கப்படுகிறது நிதியில் இருந்து பல்வேறு பிரச்சனைகளை மிக ஆழமாக எடுத்து வைக்கிறார்கள் நான் பெருமைப்படுகிறேன் சங்கிகள் அப்படியே கொஞ்சம் கூட சூடு எப்படி நார் நேரம் கிழிச்சு எங்க அக்கா சுந்தரவழி பானையில தொங்க விட்டாலும் அப்படியே தொடர்ச்சி போட்டு உக்காந்துருக்கிறான் ஆனா இங்க நம்ம சட்டமன்றத்துல இங்க இப்படி நடக்குதுங்க அங்க அப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் சுட்டி காட்டினா எங்க சின்னதுல நின்னுட்டு எங்களையே நீ குறை சொல்றியா எங்களையே திட்றியா ஐயோ உங்களை திட்டலையா உங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து அத்தனையும் நாசமாக்கி மண்ணோடு மண்ணாக்குறான் உங்க கூட இருக்கிற பியூரோக்கரசி என்கிற சங்கி ஆர் அதிகார கும்பல் தலைவர் கலைஞர் வழியில் தளபதி அவர்களே சமூக நீதி ஆட்சி நடத்துங்கன்னு சொல்றோம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்றோம் தமிழ் ஆட்சி மொழியா நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்றோம் இந்திய இன்னைக்கு எதிர்த்தோம் விட்டுட்டான் இன்னைக்கு இந்திக்காரனை கொண்டு வந்து இறக்குறான் எல்லா இடங்களையும் உட்காந்துருக்கான் இன்னைக்கு ஆந்திரா கேரளா கர்நாடகாரன் இங்க தமிழ்நாட்டுல தேர்வு இபி டிபார்ட்மெண்ட்ல ஆயிரத்தி இருநூறு பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறான் தெரியுமா எத்தனை பேருக்கு தெரியும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் பாலிடெக்னிக் ஐடி விரிவுரையாளர் பேர் ஆயிரத்தி இருநூறு பேர் வடநாட்டுக்காரன் லிஸ்ட்டை ஒட்டின பிறகு தான் தெரியுது சர்மா குருமான்னு நாளைக்கு அந்த இடத்துல உட்காந்துட்டான் அவன் தான் துணை மாதிரி வருவான் அவன் தான் எங்கள் பாலிடெக்னிக் முதல்வராக வருவான் கல்லூரி பேராசிரியாக வருவான் இப்போ இங்கேயே வந்துருக்கிறாரு மொழி போராளி தியாகி இவங்க மாதிரி மொழிக்கு இனத்திற்கு போராடிவங்க எப்படி அந்த சீட்டில் நம்ம உட்கார முடியும் நம்முடைய இந்திய அரசாங்கத்தில் இருக்கிற இன்னைக்கு இந்த கவர்னர் என்ன செய்கிறான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி மக்களிலே கல்வி பெற்றவன் அறிவு பெற்றவன் எவனும் துணைவேந்தருக்கு தகுதி இல்லை என்று ஆந்திராவிலிருந்து உத்தரப்பிரதேச கொண்டு வந்து நியமிக்கிறானா இல்லையா இப்படி மாநில உரிமைகளை பேசுகின்ற ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்று இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்திலேயே இந்த நாட்டில் ஐந்தாவது முறை ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு கொண்டிருக்கிற போதே தலைவர் கலைஞருடைய மகன் முத்திவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியிலே இது நடக்கிறது என்று சொன்னால் இந்த அநியாய அக்கிரம ஆர் எஸ் கும்பல் அண்ணாமலை கும்பல் தமிழிசை கும்பல் எச் கும்பல் இந்த நாட்டுடைய அதிகாரத்தில் அமர்ந்தால் நம்ம கைகளை வைத்து நம்ம கண்ணை குத்துவான் இவன் தான் போடுவான் முதல் கையெழுத்து நமக்கு துரோக கையெழுத்து கட்சி தீவ தூக்கி கொடுத்துட்டு கொடுத்துட்டோம் பண்றோம் பியூரோக்ரஸி அன்னைக்கு அன்னைக்கே ஏமாத்திருக்கான் கலைஞரை அன்னைக்கே ஏமாத்திருக்கிறான் யார இந்திரா காந்தி அம்மையார ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்திரா காந்தி பிரதமருக்கும் பண்டார நாயக்கும் ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தம் செல்லாதுன்னு எமர்ஜென்சி காலத்தில் ரெண்டு நாட்டுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் போடுறான் நீ அந்த நேர் கோயிலுக்கு வரக்கூடாது வலைகளை உயர்த்தக்கூடாது மீன் பிடிக்கிற உரிமை இல்லைன்னு இந்திய நாட்டின் உச்சநீதிமன்றம் வேடிக்கை பார்க்கறது நாடாளுமன்ற இரு அவைகளும் வேடிக்கை பார்க்கறது இந்தியாவினுடைய சட்டமன்றங்களும் வேடிக்கை பார்க்கறது பிரதமர்கள் போட்ட ஒப்பந்தம் செல்லாது என்று பியூன்கள் போட்ட ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறான் ஒன்றிய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவன் கவனமாக உள்ளார்ந்த அர்த்தத்தை கவனிங்க இந்திரா காந்தி போட்ட ஒப்பந்தத்தில் மீன் பிடிக்க உரிமை இருக்கு வலைகளை கொள்ள உரிமை இருக்கு அந்த உரிமை இருக்கு தங்கச்சி மூட ராமேஸ்வரம் மீனவர்கள் சென்று வருவதற்கு அனுமதி இருக்கிறது ஆனால் எமர்ஜென்சி காலத்தில் எழுபத்தி ஆறுல இந்த நாட்டுடைய இரண்டு செயலாளர்கள் போட்ட ஒப்பது நாட்டா செல்லும் பிரதமர் ரெண்டு பேர் போட்ட சொப்பது செல்லாதுன்னு சொல்லிட்டான் விஷயம் எங்க இதை தன் வாழ்நாள் முழுவதும் உயிர் உள்ளவரை தமிழ் தேசிய போராளி நம்முடைய காரை மைந்தன் அவர்கள் வாழ்நாள் முழுக்க பேசினார் எவனும் எடுபடல சட்டமன்றத்தில் பேசணும் எடுபடல அப்ப அந்த திருமா போன்றவர்கள் அறிவார்ந்த அரசியலை நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பத்திரிகை ஊடகத்துறையிலும் எடுத்து வைக்கின்ற நீங்கள் என் அருமை சகோதரன் கே எம் ஷரீப் போன்றவர்கள் தனியரசு போன்றவர்கள் எங்களுக்கு என்ன ஆசைன்னா என் கூட இங்கே இருக்கிற இந்த கூட்டம் உள்ள இல்லையேன்னு தான் வருத்தமாக இருக்கும் எஸ்ஆர் பாண்டியெல்லாம் வந்திருக்காங்க ஒரு இயக்கமாக இருந்தவரை அரசியல் கட்சியாக இருக்கிறாங்க திருமுருகன் காந்தியை போன்றவர்கள் குழந்தை அரசு போன்றவர்கள் என்னோடு இல்லை ஒத்தாலாம் நான் கத்துறேன் எடுபடலை அதையும் இன்னைக்கு என்ன மகிழ்ச்சினா தமிழ்நாடு நீங்க இந்தியா அமித்ஷா கும்பல் இப்படியே தமிழரசனுடைய தமிழ்நாடு விடுதலை வேட்கை இந்த மண்ணில் மீண்டும் எழும் என்று சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் அதை கூட பதிவு புத்தகங்களிலே சேர்த்துக் கொள்வதற்கு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்ததை அதுவும் எனக்கு கிடைத்தது அதுவும் அடிமைகள் இருந்தால் அடுத்த நிமிடமே தூக்கி அறிந்திருப்பார்கள் வெட்டி தூக்கி அறிந்திருப்பார்கள் புலவர் கல்விபெருமலை வரலாற்றில் பதிவு செய்தேன் முப்பத்தி எட்டு தனிநாடை தலைவர்களை பதிவு செய்தேன் ஆக எதற்காக இதை எல்லாம் சொல்லுகிறேன் என்று சொன்னால் இந்த ஆதங்கத்தோடு நாம் நின்று கொண்டிருக்கிறோம் நம்முடைய இன்றைய இளைய தலைமுறை சரிப்பு மாதிரி இல்லை இங்கு துண்டறிக்கையில் இடம்பெற்றிருக்கிற நம்முடைய மிகச்சிறந்த ஆளுமைகளாக இருக்கிற செல்வன் போன்றோ அல்லது இங்கு பேசி சென்ற விடுதலைக்குமரன் போன்றோ கிருஷ்ணமூர்த்தி போன்றோ திருநாவுக்கரசு போன்றோ நம்முடைய சவுந்தரராஜன் போன்றோ இல்லை தாளமுத்த போல் இல்லை நடராஜனை போலோ இல்லை இன்னைக்கு தமிழ் சமூகத்தின் இளையோர் எங்க இருக்கிறான் இங்கே ஷரிப்பு கூட்டத்தில் ஒரு நூறு இளைஞர்கள் உட்காந்துருக்கிறாங்க இன்றைக்கி அவன் எங்கே இருக்கிறான்னு நான் சொல்லலை அது என் தமிழ் சமூகத்தின் இளைஞர்களை நான் குறைத்து மறுப்படுவதாக அர்த்தம் ஆனால் அவன் வேறு பாதையில் இருந்து கொண்டிருக்கிறான் இவன் கண் முன்னால் இவனுக்கான வாழ் உரிமை இவனுக்கான இனத்திற்கான உரிமை மொழி உரிமை வேலைவாய்ப்பு உரிமை எல்லா அதிகாரம் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசுகளால் திட்டம் போட்டு அவர் என்ன சொல்லுவாங்களே திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே இருக்குன்னு அந்த மாதிரி இந்த நாட்டை சுரன்ற ஒரு கூட்டம் சுரண்டிக்கிட்டு இருக்கு அண்ணா அன்னைக்கு சொன்னார் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேகிறது இன்றைக்கு தெற்கு வளர்கிறது வடக்கு சுரண்டுகிறது ஜிஎஸ்டி நூடாக ஒரு இறையாண்மை கொண்ட அண்ணன் திருமாவர்கள் வாய்களில் வருகின்ற வார்த்தை ஒரு இறையாண்மை கொண்ட அரசு என்று சொல்வார்கள் அது இறையாண்மை கொண்ட அரசு என்றால் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசுக்கு வரி வசூல் செய்கின்ற உரிமை மன்னர் காலத்திலிருந்து இன்று வரை நீடித்து நிலைத்து இருந்தது அந்த வரி வசூல் உரிமையை தமிழ்நாட்டு அரசிடமிருந்தும் ஏனைய மாநிலங்களிடம் தட்டி பறித்திருக்கிற ஒன்றிய பாரதிய ஜனதா அரசின் அநியாய அக்கிரம சட்டம் ஜிஎஸ்டி நான் பாப்பாத்திதான் என்னை ஆட்ட முடியாது அசைக்க முடியாது என்று சொன்ன அமையார் ஜெயலலிதா அவர்கள் அது கொத்துக்கோமால் எதிர்த்து நின்று போராடினார் பல்வேறு விடயங்களில் அவர் தன்னை பாப்பாத்தி என்று காட்டிக்கொண்டாலும் மாநில மக்களின் உரிமைகளை காப்பதற்காக அவர் எதிர்த்து நின்று போராடினார் அதுபோன்று தலைவர் கலைஞர் அவர்கள் போராடினார் அண்ணாவர்கள் போராடினார் திராவிட நாடு கேட்டாங்க அண்ணா கடைசியா சொன்னாரு நாங்க கேட்ட அந்த கோரிக்கை இதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு என்னென்ன அடிப்படை காரணங்கள் இருந்ததோ அது இன்றும் இருக்கிறது என்று சொன்னார்கள் இப்போதும் இருக்கிறது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பும் இருக்கிறது ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாளைய இளைய தலைமுறை நான் இந்தி என்கிற மொழி திணிப்பை நாம் எதிர்த்து விட்டோம் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் நான் கேட்குறேன் அண்ணன் திரும்ப உங்களை தயவு செய்து அண்ணன் ராமகிருஷ்ணன் போன்றவர்களை சமீப காலமா நம்ம எல்லாம் சேர்ந்து பத்தாண்டு காலத்துல பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு எனக்கு தெரிந்து ஐநூறு போராட்டங்களை எடுத்தோம் ஒரு போராட்டம் ரெண்டு போராட்டங்கள் இங்க இருக்கிற அத்தனை தலைவர்களும் கடந்து கொண்டோம் அதை எல்லாம் திரட்டி திமுக ஆட்சிக்கு ஒரு காரணமா அமைஞ்சது மோடியும் எடப்பாடியும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற லட்சிய வரியோடு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு போராடனா இப்ப சமீபம் ஆண்டு காலமா எந்த போராட்டமும் இல்லை தமிழ்நாட்டில் காரணம் நாங்கள் இருக்கிற கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிறோம் தர்மத்தை கடைபிடிக்க போய் எங்க சொந்த தர்மத்துக்கே இன்றைக்கு வேட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறான் வடநாட்டு கும்பல் இன்னைக்கு வேட்டு வச்சுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் வைத்துக்கொண்டு இந்த திருமாவை கேட்குறேன் இத்தனை பத்திரிகை ஊடகம் இருக்கிற இந்த சென்னை தலைநகரத்துல இங்கே உட்காந்துருக்கிற இந்த பூர்வகுடி மக்கள் கிட்ட இருந்த உரிமை வணிக உரிமை வேலை வாய்ப்பு உரிமை தங்கம் வெள்ளி இரும்பு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானல் கூட்ஸு அடுக்குமாடி குடியிருப்பு ஆட்டோ ஃபைனான்ஸு டூ வீலர் ஃபைனான்ஸு ஏதாச்சும் ஒன்னு இங்க உட்காந்துருக்க உங்ககிட்ட கிட்ட சொல்லுங்கள் சொல்லுங்க காசி செட்டில் இருந்த கடை இங்கில இருந்த முஸ்லீம் கிட்ட இருந்த இரும்பு கடை ஈரோட்டில் இருந்த மஞ்சள் வணிகம் என் ஊரில் இருந்த முந்திரி வணிகம் இன்னைக்கு என்னுடைய ஆச்சாரிகிட்ட இருந்த கொலுசு சேலத்துல யாரு மாநகரில் இருக்கு இங்க வடசநில கம்யூனிட்டி கேட்டு போட்டு தமிழர்களை நாயை போல வச்சுருக்கானா இல்லையா இது எல்லாம் குறித்து பேசுகிறதே இல்லை ஓட்டு மட்டும் இந்தியில் அடிச்சு போஸ்ட் கேட்டு ஓட்டு கேட்டால் போதுமா தமிழ் என்ன இருக்கு உனக்கு என்ன உங்ககிட்ட இருந்த என்ன இருக்கு ஒண்ணுமே கிடையாது அறுபத்தி குறியீடுகளை தமிழ்நாடு அரசு ஒன்றிய பெற்றிருக்கிறது நேற்று என் ஊர் பலாப்பழத்திலிருந்து முந்திரி பயிருக்கு வரையிலும் இன்றைக்கு புவிசார் குறியீடு வாங்கியிருக்கிறோம் அந்த புவிசார் குறியீடு குறித்து ஆய்வு செய்த போது அந்த அறுபத்தி எட்டுக்கும் முதலாளி போரா வடநாட்டுக்காரன் இருக்கானா இல்லையா டி நகர் மாம்பழம் இன்னைக்கு யாருது போரமகள் யாருது சென்சர் பிளாசா யாருது ஐநக்ஸ் திரங்க யாருது சிட்டி சென்டர் யாருது ஒரு பச்சை தமிழன் ஆதி தமிழ் இஸ்லாமிய தமிழன் கிறிஸ்துவ தமிழ் குல வேளாளர் சேர மன்னர்கள் சோழ மன்னர்கள் நாங்கள் ஆண்ட பரம்பரை எங்கள் பங்காளி மாநாடு நடத்த போறாங்க என்னடா இருக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு உங்ககிட்ட சாதி பெருமை இருக்கு தப்ப சாதி கயிறை கட்டி விட்டுருங்க இப்போ இவன் இஸ்லீம் இவன் கிறிஸ்துவன் அவனை வெட்டு அவனை குத்து அவனுக்கு பாங்குவதை விடாத அந்த சர்ச்சையை இடி இப்படிதான் நம்ம பசங்க பிஞ்சுக்கிட்டு நிற்கிறான் ஸ்கூல்ல இல்லைன்னா மூணாவது படிக்கிற பையன் வகுப்பில் கத்தி எடுப்பான இதே பக்கத்துல இருக்கிற ஒரு ஆங்கில கான்வென்ட்டில் டீச்சரை கத்தியால குத்துவானா அஞ்சாவது பையனை கத்தியால வெட்டுவான பட்டம் பகலில் காதலிச்ச கொட்டத்துக்காக கொண்டு தூக்கி போடுவான இந்த அநியாய அக்கிரமத்தில் முழுகி கடக்கிற என் தமிழ் சமூகத்தை நாம் தட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுரிமை கொஞ்சம் கொஞ்சமாக நம் கையில் இருந்து பறித்து கொண்டிருக்கிறார்கள் சொந்த நேரத்தில் நாம் அகதியாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என் கடலோடிகள் என்று அழைக்கப்பட்ட என் மீனவர்கள் மீன்பிடி உரிமை இன்னைக்கு விசை தடுப்பு உரிமைகளாக மாறுவாடி சேர்த்து குஜராத்திகள் படைகளை வாங்கி கொடுக்கிறான் அவன் சண்டை சக மீனவர்கிட்ட இன்னைக்கு அம்பானி அதானி துறைமுகத்திற்கும் ஈத்தன் ஈத்தன் திட்டங்களுக்கும் இன்னைக்கு கடல் ஒலம் முழுவதும் தாரை வாக்கப்படுகிறது லட்சக்கணக்கான ஏக்கர் கிலோமீட்டர் தூரம் கடல் உனக்கு தான் ஏறி கொடுத்துட்டான் தனியார் ஆர்பர் வந்துச்சு தனியார் இன்னைக்கு மின் உற்பத்தி நிலையம் வந்துச்சு எல்லாம் தனியார் மையம் மண்ணின் மக்கள் எங்க ஆள்றோம் இன்னும் கொஞ்சம் காலத்துல நம்ம எங்க வாழ போறோம் குறித்து ஒரு என் ஆதிக்க இந்தியை நாம் விரட்டி அடித்தோம் இன்றைக்கு தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுரிமையை உரிமையை இழந்து கொண்டிருக்கிறோம் இதற்கு எதிரான மிகப்பெரிய போரை தமிழ்ச் சமூகம் தொடங்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டு அந்த காலத்தில் இப்படி ஒரு போராட்ட உணர்வோடு தளபதிகளோடு தன்னுடைய சக தோழர்களோடு இயக்கம் கண்ட என் அருமை தோழன் கே எம் ஷரீப் அவர்களும் அவரோடு தோல் நின்ற போராளிகளுக்கும் என்ஜார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்